LSRW சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் 9ஆம் வகுப்பு புறநானூறு பாடலை நம்ம பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் குடபுலவியனார். புறநானூறு அப்படின்னா 400 பாடல்களை கொண்டது. இது சங்க இலக்கிய நூல்களில் ஒன்று. 8 தொகை நூல்களுள் ஒன்று தான் இந்த புறநானூறு பாடல். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாமா? வான் உட்கும் வடிநீன் மதில் மள்ளல் மூதூர் வயவேந்தே செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும் ஞாலம் காவலர் தோல் வழி முறுக்கி ஒரு நீ ஆகல் வேண்டினும் சிறந்த நல்லிசை நிறுத்தல் வேண்டினும் மற்ற அதன் தகுதி கேள் இனி மிகுதி ஆள் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து பாண்டியன் நெடுஞ்செழியனுக்காக பாடப்பட்டது. இவர் என்ன சொல்கிறாருன்னா, விண்ணை முட்டும் அளவிற்கு, விண் அப்படின்னா வானம், வானம் தொடுற அளவுக்கு மதிலை கொண்டவன். மதில்னா சுற்றுச்சுவர், கோட்டையை சுற்றி இருக்கும் இல்லையா, அதை மதில்னு சொல்லுவோம். சரிங்களா? கோட்டையை சுற்றி இப்போ வீட்டிலலாம் வந்து காம்பவுண்டு கட்டுறோம் இல்லையா, அந்த காம்பவுண்டு தான் அப்போல்லாம் வந்து கோட்டைக்கு வந்து மதில் அப்படின்னு சொல்லி கட்டுவாங்க. உள்ள கோட்டை இருக்கும், அதை சுற்றிலும் மதில் இருக்கும். அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா வானத்தை முட்டுற அளவுக்கு உயரமாக இருக்குதாம். சரிங்களா? விண்ணை முட்டும் திண்ணிய நெடுமதில். திண்ணிய நெடுமதில்னா அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது. சரிங்களா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. வானும் முட்கும் வடிநீன் மதில் மள்ளல் மூதூர் வயவேந்தே. மள்ளல் மூதூர் வயவேந்தே அப்படின்னா வளமை நாட்டின் வலிய மன்னவா அப்படின்னு அர்த்தம். வளமை அப்படின்னா செழிப்பு அப்படின்னு அர்த்தம். நல்ல செழிப்பாக இருக்கக்கூடிய நாட்டினுடைய அரசே, மன்னவா, வேந்தே அப்படின்னா இங்கே மன்னவா அப்படின்ற ஒரு பொருள். செல்லும் உலகத்து செல்வம் வேண்டினும், உனக்கு செல்வம் வேணும் அப்படின்னா ஞாலம் காவலர் தோல் வழி முறுக்கி புகழ் வேண்டும், ஒரு தனி ஆட்சி வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு தகுதி வேணும். நான் சொல்கிறேன் கேளு, என்ன தகுதி வேணும் அப்படின்னு சொல்லி இப்போ அடுத்த பாடலில் சொல்கிறார் பாருங்க. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்தினோரே அப்படின்னு சொல்லியிருக்கார். நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம், யாக்கைனா இங்கே உடம்பு, நீர் இல்லாமல் அமையாது ஒரு உடம்பு. அதுதான் இங்கே நீரின்றி அமையா யாக்கைக்கு எல்லாம், எல்லா உடம்பும் நீரின்றி அமையாது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, சாப்பாடு யார் கொடுக்குறாங்களோ அவர் உயிர் கொடுத்ததற்கான சமம். உண்டி முதற்றே உணவின் பிண்டம், உண்டி தான் வந்து முதன்மையானது. இங்கே அதுதான் சொல்கிறாங்க, நீரால் ஆனது உணவு, உணவு என்பது நிலமும் நீரும் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க.
உணவு எதனாலானது செய்யப்படுறோம்? நம்ம நீரால செய்யப்படுறோம். அப்போ இப்போ எது முக்கியம் இங்க? உணவு என்பது. அப்போ உணவு என்பது என்ன அப்படின்னு இங்க விளக்கம் கொடுக்குறாங்க. உணவுனா அப்படி என்ன? நிலமும் நீரும் ஆனது. நிலமும் நீரும் ஆனது. எப்படி நிலமும் நீரும் ஆனது உணவு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நிலத்துல தான் பயிர் விளையுது. எந்த ஒரு உணவுப் பொருளுமே நிலத்துல விளையுது. அப்போ நிலத்துல விளையக்கூடிய அந்த உணவுப் பொருட்களுக்கு எது தேவை? நீர் தேவை. நீர் இருந்தால்தான் அந்த உணவுப் பொருள் விளையும் இல்லையா? அப்போ எது முக்கியமாக வேண்டும் உணவுப் பொருள் விளையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எது வேணும்? நிலம் வேண்டும். நிலத்துல சரியா நம்ம பயிர் விளைவிக்கிறோம். அப்போ எது அடுத்தது தேவை? நீர் தேவை. அப்போ முதல்ல எது தேவை? நிலம் தேவை. அடுத்தது எது தேவை? நீர் தேவை. அப்போ ஒரு உணவு தேவை அப்படின்னா என்ன வேணும் நமக்கு? நிலமும் தேவை, நீரும் தேவை. அதுதான் இங்க சொல்றாங்க. உணவு என்பது நிலமும் நீரும். நீரையும் நிலத்தையும் இணைத்தவர் உடலையும் உயிரையும் படைத்தவர் ஆவார். நிலத்தையும் நீரையும் இணைத்தவர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, குளம், ஏரி இதெல்லாம் உருவாக்குறாங்க இல்லையா? இதெல்லாம் எங்க உருவாக்குறாங்க? நிலத்துல உருவாக்குறாங்க. அப்போ ஒரு நிலத்துல நீரையும் நிலத்தையும் நிலத்துல ஒரு நீரை உருவாக்குறவங்களுக்கு என்ன சொல்றாங்க? உடலையும் உயிரையும், உடல் வந்து நிலம், அதுல வந்து நீரை வந்து தேக்கி வைக்கிறோம் அப்படின்னா உடலையும் உயிரையும் உருவாக்குவர், படைத்தவருக்கு சமம் அப்படின்னு சொல்றார் இவர். அதுதான் இங்க சொல்றாங்க பாருங்க. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலமும் புணரியோர். புணரியோர்னா இங்க தந்தவர் அப்படின்னு அர்த்தம். புணரியோர்னா தந்தவர். நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்தினோரே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. சரிங்களா? இது வந்து மனப்பாட பாடலா உங்களுக்கு வந்திருக்கு. மறுபடியும் ஒரு முறை இந்த பாடலை படிக்கிறேன் கேளுங்க. நீரின்று அமையா யாக்கைக்கு எல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே, உண்டி முதற்றே உணவின் பிண்டம் உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே. உணவெனப்படுவது நிலத்தோடு நீரே, நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்தினோரே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கார். அடுத்த பாடல் என்ன சொல்றார் பாருங்க. இந்த மாதிரி நீரையும் நிலத்தையும் உருவாக்குவர் ஒரு உடம்பையும் உயிரையும் உருவாக்குபவருக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா இரண்டாவது பாடல்ல. மூன்றாவது பாடல்ல திவான் நோக்கும் புன்புலன் கண்ணகன் வைப்பிற்று ஆயினும் நன்னி ஆளும் இறைவன் தாட்கு உதவாதே, அதனால் அடுப்போர் செழி இகழாது வல்லே நிலன் நெளி மருங்கி நீர்நிலை பெருக தட்டோர் அம்ம இவன் தட்டோரே தள்ளாதோர் இவன் தள்ளாதோரே அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கார் மூன்றாவது பாடல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நிலம் குழிந்த இடங்கள் தோறும், நிலம் குழிந்த இடங்கள் தோறும் நீர்நிலையை பெருகச் செய்தல் வேண்டும். நிலம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துலெல்லாம் என்ன செய்யணும்? நீங்க நீர்நிலைகளை உருவாக்க வேண்டும். ஏரி, குளங்கள் இதையெல்லாம் உருவாக்க வேண்டும். அவ்வாறு நிலத்துடன் நீரை கூட்டியோர், அந்த மாதிரி நிலத்தோட கூட நீரை கூட்டியோர் மூவகை இன்பத்தையும் நிலைத்த புகழையும் பெறுவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூவகை இன்பத்தையும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அறம், பொருள், இன்பம். அறம் அப்படின்னா என்ன? அறம்னா வந்து தர்மம். தர்மம்னா நீதி, நேர்மையாக தவறில்லாமல் நடப்பது தான் தர்மம் அப்படின்னு சொல்றது. அப்போ அந்த அறம், பொருள், இன்பம். அறத்துக்கு மற்றொரு பொருள் வந்து தர்மம்னு அர்த்தம். தர்மம் அப்படின்னா நீதி, தவறு செய்யாமல் இருப்பது தான் அறம். சரிங்களா? இப்போ அதான் அறம், பொருள், இன்பம். பொருள் செல்வம், இன்பம் மகிழ்ச்சி, நிலைத்த புகழை பெறுவது. இது எல்லாமே நம்ம நீரோட நிலத்தை இணைத்தோம்னா நமக்கு அறம், பொருள் மூவகை இன்பமும் கிடைக்கும், நிலைத்த புகழையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதை செய்யலைன்னா வீண் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிச்சிருக்கார். சரிங்களா? உங்களுக்கு இந்த பாடலோட விளக்கம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.